வணக்கம் அன்பு நண்பர்களே. தளபதி அப்படின்னு தன்னுடைய ரசிகர்களால உச்சி முகர்ந்து கொண்டாடப்படக்கூடிய நடிகர் விஜய் தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி, கட்சியினுடைய பாடல் இரண்டையுமே இன்றைக்கு காலையில ரிலீஸ் பண்ணியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நீங்க சீக்கிரத்துல நம்முடைய மாநாட்டுல தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லி பொடி வைத்து பேசி முடிச்சிருக்காரு நடிகர் விஜய். அவரு தன்னுடைய கருத்தை சொல்லிட்டாலும் என்னங்க, நம்மளுடைய பார்வையில ஒவ்வொருவருடைய பார்வையில அந்த கொடிக்கான ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு விளக்கம் இருக்கும். அதுல ஒரு ஜேர்னலிஸ்ட் வியூல நம்ம அந்த கொடியில இருக்கக்கூடிய நிறை என்ன, குறை என்ன, அந்த கொடி எதை நோக்கி அவர் குறிப்பிட்டிருப்பாரு அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான யூக தகவல் தான் இது. இருந்தாலும் அப்படி இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையை முன்வைக்கக்கூடிய வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி இந்த கொடியினுடைய அமைப்பை பார்த்தோம்னா நமக்கு இன்னொரு கொடியினுடைய நினைவு வருது. அது எந்த கொடி அப்படிங்கிறதும் உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் நான் அதையும் நான் இப்ப இதுல ஒரு விளக்கப்படமா போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியில என்னெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தரலாம். அதாவது சிவப்பு மஞ்சள் நிறங்கள், அதாவது அந்த கொடியினுடைய மேலும் சிவப்பு கீழையும் சிவப்பு, நடுவில் ஒரு மஞ்சள் வண்ணம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த கொடியில இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருக்கு, அதுக்கு நடுவுல வாகை மலர் இருக்கு. அதே மாதிரி இரண்டு புறத்திலும் இரண்டு போர் யானைகள், கம்பீரமா இருக்கக்கூடிய போர் யானைகள் இருக்கக்கூடிய ஒரு காட்சி இருக்கு. இதை பார்த்த உடனே நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய இரண்டு எம்ப்ளம், அதாவது இரண்டு லோகோ அல்லது இரண்டு கொடிகளுடைய நினைவு வருது. அது என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பேசலாம். ஒன்று, முதலாவதாக நடிகர் விஜய் அவர்களுடைய கொடியில பிரதானமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய மேலையும் சிவப்பு கீழையும் சிவப்பு, நடுவில் மஞ்சள், மஞ்சள் நிறத்துல நடுவுல இங்க யானையும் அதே போன்று வாகை மலரும் இருக்கக்கூடிய அந்த காட்சி, நட்சத்திரம், இதெல்லாம் பாக்குறோம். அதே போன்று மேலும் சிவப்பு கீழும் சிவப்பு, நடுவில் மஞ்சள், நடுவிலே மட்டும் வேறொரு படத்தோடு ஸ்பெயின் நாட்டினுடைய கொடி இருக்கு. ஏற்கனவே ஸ்பெயின் நாட்டினுடைய கொடியை நம்ம எடுத்து பார்த்தோம்னா இதே போன்ற ஒரு உருவ அமைப்பு இருக்கு. ஆனா அதுல நடுவில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் இங்கேயும் அங்கேயும் மாற்றம் இருக்கு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடிகர் விஜய் அவர்களுடைய கொடியில இரண்டு பக்கமும் யானை கம்பீரமா கால்களை உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். கேரள அரசினுடைய லோகோவா இருக்கக்கூடியதுலயும் இரண்டு யானைகள் இடம்பெற்றிருக்கின்றன. சோ அந்த வகையில அதுவும் ஒரு கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. சரி, இன்னொன்னு மிக முக்கியமான விஷயம் பார்த்தா இந்த கொடியினுடைய நடுவுல இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கு. அதாவது பொதுவா வந்து நம்ம ராசி பலன்களை பார்க்கக்கூடியவர்கள், நட்சத்திர பலன்களை பார்க்கக்கூடியவர்கள் ராசி பலன்கள்ல நட்சத்திர பலன் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. ஒரு ராசிக்கு மூன்றே கால் அப்படிங்கக்கூடிய சதவீதத்தினுடைய அடிப்படையில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கொண்டது. அப்ப இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு உச்ச நட்சத்திரம் அப்படிங்கிறத காட்டுற விதமா கூட அது இருந்திருக்கலாம். அல்லது நட்சத்திர பலன்களுடைய அடிப்படையில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் திருப்திப்படுத்தி இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக தன்னை உருவகப்படுத்துறதா இருக்கலாம். அப்படி என்ன அப்படிங்கிறது யூகத்திற்கு உட்பட்ட ஒரு விஷயம். அப்படி இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் உள்ள இடம்பெற்றிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இரண்டு யானைகள் கம்பீரமா கால்களை உயர்த்திய வண்ணம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடிகர் விஜய் அவர்களுடைய கொடியில இடம்பெற்றிருக்கு. நடுவுல வாகை மலர் இருக்கு. இந்த வாகை மலரை கொடுத்து தமிழ் இலக்கியங்கள் நிறையவே பேசியிருக்கு. அதுல ரொம்ப குறிப்பா பழைய கால மன்னர்கள் போரில் வெற்றி பெற்றவருடைய நினைவாக தங்களுடைய வெற்றியை கொண்டாடுகிற விதமாக வாகை பூவை தலையில சூடி வருவாங்க. அப்ப யானைகள்லாம் முன்னாடி ஊர்வலம் போகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பல புறா பல நம்முடைய தமிழ் இலக்கியங்கள்ல அது குறித்து எழுதப்பட்டிருக்கு. புறநானூறு உட்பட அகநானூறு என்பது அகப்பொருள் சம்பந்தமான நானூறு பாடல்களை கொண்டது, புறநானூறு என்பது புறப்பொருள் சம்பந்தமான நானூறு பாடல்களை கொண்டது நம்ம படிச்சிருப்போம். அந்த புறநானூற்றுல கூட புறநானூற்று தலைவா அப்படின்னு தான் நம்ம வரலாற்றில் பேசுவதை பார்த்திருப்போம். சோ அந்த வகையில பார்த்தா அதில் கூட அவையெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. ஆஹ் வாகை மலரை சூடி ஒரு போரின் வெற்றியை கொண்டாடுவது என்பது மன்னனுக்குரிய ஒரு செயல். அப்படி அவர் செல்கிற பொழுது பட்டத்து யானை கம்பீரமாக முன்னால் செல்லும். அதே போல தமிழக வெற்றி கழகத்திலே ஒரு வெற்றி கொடியை நாட்டிய பின்பு வாகை மலரை சூட்டிவிட்டு அந்த பட்டத்து யானைகள் சூழ கம்பீரமாக அவர் வருவார் அப்படிங்கிறத ஒரு குறியீடா இதை உள்வாங்கித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் என்று சொல்வது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஏற்கனவே இருக்கு. சோ இவர் ஒரு இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறதை குறிக்கிற விதமா அது இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சிவப்பு என்று சொல்வது மக்களுடைய இன்றைய நிலைமை, அதாவது ஒரு கம்யூனிசம் அதுலக்குள்ள இருக்கு சிவப்புக்குள்ள. மஞ்சள் என்பது ஒரு மங்களகரமானது. அப்ப அவர் இடதும் இல்ல வலதும் இல்ல, ஒரு மங்களகரத்திலும் அவர் இருக்காரு, ஒரு மக்கள் களத்திலும் இருக்காரு அப்படிங்கிறதுடைய குறியீடாகவும் இது பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் நடிகர் விஜயனுடைய அரசியல் வியூகங்கள் பலிக்கிறதா? இந்த கொடியை நாம் இப்படி புரிந்து வைத்திருக்கிறோம், அவர் எப்படி புரிந்திருக்கிறார், இதற்கு அவர் என்ன வகையான விளக்கத்தை கொடுக்க போகிறார் என்பது அவருடைய மாநாட்டு தேதியில் தெரிய வரும். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.